Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு கமகமாக karakuzhambu தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் கருப்பு சுண்டல் முருங்கைக்காய் வச்சு karakuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கருப்பு சுண்டல் வந்து நான் தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா ஊறினா தான் வந்து வேகும். அப்புறம் அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சம் சோம்பு, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. அப்புறம் தாளிக்க வந்து முருங்கைக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி முழுசாக எடுத்துக்கிட்டால் தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி புளிக்குழம்பெல்லாம் செய்யும்போது. அப்புறம் எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் புளிக்குழம்பு மசாலா, இதை வந்து மீன் குழம்பு மசாலான்னு சொல்லுவோம். இந்த பொடி போட்டு செஞ்சால் karakuzhambuலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவைக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ புளி ஊற வச்சுருக்கேன். சுண்டல் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து நைட்டே ஊற வச்ச சுண்டலை அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா மாவாட்ட வெந்திருக்கு. சுண்டல் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைங்க. அப்போ தான் சுண்டலில் நல்லா உப்பு பிடிச்சி வேகும். இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய், சோம்பு, தக்காளி, வெங்காயம் அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் ஏற்றிருக்கேன். நீங்கள் சாதாரணமாக வாணலியில் தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிக்கலாம். நல்லெண்ணெய் தேவைக்கு விட்டுக்கிட்டு கடுகு தாளிச்சாச்சுங்க. கூடவே வந்து வெந்தயம் தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது லேசாக செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம முழுசாக எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்கிறனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ கூடவே தக்காளி, முருங்கைக்காய் சேர்த்தாச்சுங்க. தக்காளி ஒன்றே ஒன்று நான் வந்து தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். அரைக்கிறதுக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதங்கி வரணுங்க. இதுக்கடையில் வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு தக்காளி, இதையெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. இதில் வந்து நம்ம சுண்டல் வேக வச்ச தண்ணியை இதில் ஊற்றிடலாம். அந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதனால் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. வெங்காயம், காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டேங்க. இப்போ நம்மளோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மீன் குழம்பு மசாலா தூள் தான் இப்போ சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி தூளெல்லாம் போடும்போது ஒரு நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டால் போதுங்க. மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ புளி தண்ணியும் இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டல் சேர்த்துடலாங்க. சுண்டல் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது இதில் சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. குழம்பு வந்து நல்லா கொதித்து வேகணும் இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து வெயிட்டெல்லாம் போட போகிறதில்ல, ஜஸ்ட்டு குக்கரில் தாளிச்சிருக்கேன், அவ்வளோதாங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாங்க. காரம் கொஞ்சம் குறைவாக இருந்ததால் நான் மறுபடியும் கொஞ்சம் காரத்தூள் போட்டுக்கிட்டேங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டு பார்த்து தேவைப்பட்டால் தண்ணி விட்டுக்குங்க. நல்லா காய் வெந்து வரணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த காய் வேகட்டும் பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தேன். அந்த முருங்கைக்காய் வந்து இன்னும் கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருந்தது. அதனால் இந்த மாதிரி பார்த்துட்டு மறுபடியும் தட்டை போட்டு மூடி வச்சுட்டேங்க. மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ காய் வந்து நல்லா வெந்தது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ குழம்பும் வந்து நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்திருக்குங்க. காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அடுப்பை குறைச்சே வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃபைனலாக கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சுங்க. நம்மளோட கம கம karakuzhambu ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு karakuzhambu வச்சு சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ அமோகமாக இருக்கும். அதுவும் நீங்கள் இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்யும்போது கத்திரிக்காய் இருந்தால் நீங்கள் போட்டு வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் தான் இருந்துச்சு போட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.